DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மிக முக்கியமான ஒரு மூலிகை, உங்களுக்கு மிகவும் பயனுள்ள மூலிகை. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது ஒரு பேப்பர் அல்லது ஒரு நோட் எடுத்து வச்சுட்டு தினசரி அதை குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்காவது அது தேவைப்பட்டால் கூட நம்ம சொல்கிறதுக்கு நம்ம மைண்டில் எல்லாருமே வச்சுக்க முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே காலையில் நீங்கள் 7 மணிக்கு எந்திரிச்சு ஒரு நோட்டை போட்டுட்டிங்கன்னா நம்ம DD Tamil channel நேரில் வர்ற அத்தனை நிகழ்ச்சிகளுமே உங்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மூலிகை பார்த்திங்கன்னா கோபுரம் தாங்கி, ஆண்ட்ரோகிராபிஸ் இச்சை ஆயிடிஸ் அப்படிம்பாங்க. இந்த கோபுரம் தாங்கி மூலிகை பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடியது. குறிப்பாக எதற்கு இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, புழுவெட்டு தலையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடம், 2 இடம், 3 இடம், 4 இடத்துல பார்த்தீங்கன்னா முடி இருக்காது. அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடி இல்லாமல் வலுவலுன்னு இருக்கும். புழுவெட்டு, பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க, மண்டக்கரப்பான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது சோரியாசிஸ் பிரச்சனை, காலாஞ்சகப்படை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த தோல் நோய்களுக்கு மிகச்சிறந்த பயனை தரக்கூடியது தான் இந்த கோபுரம் தாங்கி மூலிகை. இது மட்டுமல்ல, இந்த மூலிகையை வேர் இருக்குது பாருங்கள், கோபுரம் தாங்கி மூலிகையினுடைய வேரை சேகரித்து சுத்தப்படுத்தி சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் உலர்த்தி அதை காஞ்ச பிறகு அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து 2லிருந்து 4 கிராம் எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்டா எவ்வளோ தூரம் வேணாலும் நீங்கள் நடக்கலாம், அசதி சோர்வே ஏற்படாது, அந்த மூட்டு வலியே வராது அப்படிங்கிற நன்மையை வந்து நீங்கள் காண முடியும். நம்ம முன்னோர்களெல்லாம் இப்படிப்பட்ட மூலிகையை தான் அவங்க பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறாங்க. ஆரோக்கியமாக வாழ்ந்ததோடு மட்டுமல்ல, நீண்ட ஆயுளோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா தலைமுடி நீண்டு வளர வேண்டுமா, முடி உதரக்கூடாது, முடி வந்து கருப்பாக இருக்கணும்னா அந்த தலைமுடிக்கு ஒரு மிகச்சிறந்த நன்மை தரக்கூடியது கோபுரம் தாங்கி. எல்லாரும் பார்த்திங்கன்னா அந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்படின்னு இந்த மூலிகை கூந்தல் தைலத்தில் இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை வந்து சேர்ப்பாங்க. எதுக்குன்னா முடி வளரணும், முடி உதரக்கூடாது. அதே போல் தலையில் இந்த புழுவெட்டு, கரப்பான், அடுத்தது சோரியாசிஸ் போன்ற தோல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த கோபுரம் தாங்கி மூலிகைக்கு இருக்கிறது. நரம்பை பலப்படுத்தக்கூடியது, தசையை பலப்படுத்தக்கூடியது, எலும்பை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கோபுரம் தாங்கி மூலிகைக்கு இருக்கிறது. வேறு, தண்டு, இலை, பூ எல்லாமே நமக்கு மருந்தாக பயன்படக்கூடியது. இதை சேகரித்து நிழலில் உலர்த்தி அதை சூரணமாகவும் சாப்பிடலாம், அல்லது இதை தைலமாக நம்ம தயாரித்தோம் தலைக்கு தேய்க்கலாம், அல்லது தைலமாக இதோட நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மூலிகை சாறு 1 லிட்டர் அப்படின்னா நல்லெண்ணெய் 1 லிட்டர், இந்த ரெண்டையும் சேர்த்து 2 லிட்டர் ஆச்சு. இந்த 2 லிட்டரை 1 லிட்டராக நீங்கள் சிம்மில் வச்சு சுண்டை காய்ச்சணும். சுண்டை காய்ச்சி அந்த நீர்ச்சத்து எல்லாம் போன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவை விட ஒரு 100 ml கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, 900 ml இருந்தால் அதை சேகரித்து வச்சுட்டு தலைக்கும் தடவலாம். அதே போல் தோல் நோய் இருந்தால் தடவலாம், மூட்டு வலி இருந்தால் தடவலாம், அல்லது ரொம்ப வேலை செஞ்சு களைப்பாக இருக்குது, அசதியாக இருக்குது, தசையெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னா அதை தேய்ச்சி விட்டு நம்ம ஒரு 2 மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளித்தா இந்த உடல் அசதி சோர்வு எங்கே போச்சுன்னே தெரியாது. அப்படிப்பட்ட சத்து நிறைந்த, எல்லா சத்துக்களும் நிறைந்த இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை நம்ம தலை நோயிலிருந்து உடல் சார்ந்து வரக்கூடிய நோய்கள், எலும்பு சார்ந்து வரக்கூடிய நோய்கள், நரம்பு சார்ந்து வரக்கூடிய நோய்கள், நிறைய பேருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் வந்து வீங்கி தடித்து அதில் கூட வலி ஏற்படும். அதற்கும் இந்த கோபுரம் தாங்கி தைலத்தை மேலே தடவும் பொழுது, உள் மருந்தாக சாப்பிடும் பொழுது முற்று உடலையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த கோபுரம் தாங்கி மூலிகைக்கு இருக்கிறது. அதனால் மண்டக்கரப்பான் இருந்தாலும் சரி, தலையில் புழுவெட்டு இருந்தாலும் சரி, தலைமுடி உங்களுக்கு வளர வேண்டுமா, இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை வெளிப்புற மருந்தாகவும் உள் மருந்தாகவும் நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு 100% நன்மை பயக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.